தேசமயம் ஏகம் திட்டிச்ச மகாபரம் இந்திர நாராயணர் ஐயா நிச்சித்தபடி அல்லாது மனிதர் நிச்சித்தபடி இல்லை ஐயாவே. மாசு கலி அறுத்து மக்களை ஓர் குடைக்குள் ஆள வாரிக்குள் வைகுண்டமாய் தோன்றிய அறங்காத்த குருநாதன் வல்லாத்தான் வைகுண்ட பரம்பொருளுடைய பொற்பாத கமலங்களை மனதிலே நினைத்து ஆன்மீக அன்பர்கள் அத்தனை பேருக்கும் அடியேனின் முதற்கண் அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். பொதுவாக இறை அவதாரங்கள் எப்படியெல்லாம் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த நேரங்களில் அவதாரம் நிகழும் என்பதெல்லாம் நாம் படித்திருக்கின்றோம். ஸ்ரீமத் பகவத்கீதையிலே கிருஷ்ண பரமாத்மா மிகச்சிறப்பான ஒரு செய்தியை சொல்லுவார். எப்பொழுதெல்லாம் தர்மத்துக்கு பிரச்சனை வருகிறதோ அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக என்னை நானே அவதரித்துக் கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரிதான் ஒரு காலகட்டத்தில் நம்முடைய முன்னோர்களெல்லாம் அசுர சக்திகள் என்று சொல்லக்கூடிய கலிநீசர்களால் பாதிக்கப்படுகின்ற பொழுதுதான் தேவர்களினுடைய முறையத்தின் வேண்டுதலுக்கிணங்க எம்பெருமான் வைகுண்ட சுவாமியாக திருச்செந்தூர் கடலிலே அவதாரம் செய்கிறார். இறைவன் ஏன் அவதாரம் செய்ய வேண்டும்? நமக்கு ஒரு கேள்வி வருகிறதா? இறைவன் ஏன் அவதாரம் செய்ய வேண்டும்? இதுக்கு என்னுடைய வழிகாட்டி ஐயா பேராசிரியர் முனைவர் ஞானசம்பந்தன் ஐயா அவர்கள் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஒரு செய்தியை அற்புதமாக சொல்வார். குழந்தை தண்ணியில, சாக்கடை தண்ணியில விளையாடிக்கிட்டு இருக்கு. அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு அப்பா வர்றார். குழந்தைய பார்த்த உடனே அப்பா என்ன பண்றார் அப்படின்னா, வேட்டியை மடிச்சு கட்டிட்டு பிள்ளைய தூக்குறதுக்காக கீழே இறங்குறார். பிள்ளை சாக்கடை தண்ணியில விளையாடிக்கிட்டு இருக்கு. தகப்பனார் கீழே இறங்குன உடனே பிள்ளை என்ன நினைக்கிறான் அப்படின்னா, விளையாடுறதுக்கு நமக்கு ஒரு கம்பெனிக்கு அப்பாவும் வர்றார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷமா அந்த தண்ணி அள்ளி, சாக்கடை தண்ணி அள்ளி அப்பா மேல அப்படி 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 தெளிக்கிறான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த சமயக்கட்டில இருந்து அந்த அம்மா ஓடி வருது. ஐயோ என்னாச்சு, பிள்ளைதான் சாக்கடை தண்ணியில விளையாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா இந்த ஆளும் கீழே இறங்கி அவங்க கூட விளையாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த அம்மா நினைக்குது. ஆனா அப்பா அந்த சாக்கடை தண்ணியில எதுக்கு இறங்குனாரு? பிள்ளைய தூக்குறதுக்காக. இதே மாதிரி கர்மா என்று சொல்லக்கூடிய வினை பதிவுகள் என்று சொல்லக்கூடிய கர்மம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் இந்த பூலோகத்திலே பிறந்திருக்கிறது.
பரமாத்மா என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய இறைவன் தன்னுடைய நிலைக்கு இந்த பிள்ளைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்காக அவதாரம் என்று சொன்னாலே இறங்கி வருதல் அப்படின்னு அர்த்தம். இறைவன் அவதரிப்பதில்லை, அவன் கருணையினுடைய வெளிப்பாடுதான் அவதாரமாக வருகிறது என்று எல்லா ஆன்மீக நூல்களும் சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் தான் பெரியவர்களே, ராவணனை வதம் செய்வதற்காக ராமபிரான் எப்படி அவதாரம் செய்தாரோ, துரியோதனாதிகளை வதம் செய்வதற்காக அழிப்பதற்காக எம்பெருமான் கிருஷ்ண பரமாத்மா எப்படி அவதாரம் செய்தாரோ, அதே மாதிரி இரணியனை அழிப்பதற்காக நரசிங்கமாக எம்பெருமான் எப்படி அவதாரம் செய்தாரோ, சூரன் சிங்கமுகாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரர்களை அழிப்பதற்காக ஆறுமுகமாக எம்பெருமான் எப்படி அவதாரம் செய்தாரோ, இதற்கு முன்பு எப்படியெல்லாம் அசுர சக்திகளை அழிப்பதற்கு இறைவன் அவதாரம் செய்தாரோ, அந்த அடிப்படையில்தான் திருச்செந்தூர் கடலிலே எம்பெருமான் நாராயண பெம்மானுக்கும் அம்மை மகாலட்சுமிக்கும் ஒரு குழந்தை அவதாரம் செய்கிறது, அவதரிக்கிறது. அந்த குழந்தை தான் வைகுண்ட குழந்தை. இந்த அடிப்படையில் தான் அந்த அவதாரம் நிகழ்ந்திருக்கிறது. அது இந்த பூலோகத்திலே பிறந்த நிறைய அற்புதங்களை செய்திருக்கிறது, அசுர சக்திகளை எல்லாம் அழித்திருக்கிறது, நல்ல மக்களுக்கெல்லாம் நல்ல வாழ்வு கொடுத்திருக்கிறது. அந்த மக்கள் எல்லாம் ஆத்மீக வாழ்க்கையை அடைய வேண்டும் என்பதற்காக, இறை நாட்டத்தை உணர வேண்டும் என்பதற்காக, இறை நிலையோடு வாழ வேண்டும் என்பதற்காக நிறைய பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய, கருத்து பெட்டகம் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஆகமத்தை நமக்கு வழங்கியிருக்கிறார். அந்த ஆகமத்தினுடைய பெயர்தான் அகில திரட்டு அம்மானை. அகிலம் என்று சொன்னாலே உலகம் என்று பொருள்படும். இதற்கு முன்பு எத்தனை அவதாரங்கள் தோன்றியதோ, நேற்று இன்று நாளை என்று சொல்வது போல நேற்றைக்கு நடந்தது, இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது, நாளை நடக்க இருப்பது, இவை அத்தனையும் அகிலத்திரட்டு அம்மானையிலே எம்பெருமான் அருளியிருக்கிறார். அத்தனை சிறப்புகளும் அதில் இருக்கிறது. இந்த ஒரு நூல் அத்தனை நூலுக்கும் சமம் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு வரியிலே ஒரு புராணம் இருக்கும். அந்த அளவுக்கு எல்லா ஆகமங்களையும் உள்ளடக்கிய அகிலத்திரட்டு அம்மானையில் அவருடைய அவதாரம் பற்றிய நிகழ்வுகளும், இதற்கு முன்பு அவர் எப்படியெல்லாம் அவதாரம் எடுத்தார் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளும் நமக்கு மிகச்சிறப்பாக எடுத்து காட்டுகிறார். வருங்காலங்களில் அந்த அவதாரத்திலே அகிலத்திரட்டு அம்மானையில் எப்படியெல்லாம் அவருடைய பெருமை, மக்களுக்காக அவர் என்னெல்லாம் செய்கிறார் என்பதையெல்லாம் நாம் வருங்காலங்களில் சிந்திக்க இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.